Hi friends, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு ஸ்பெஷல் தான் செய்ய போகிறோம். நீங்கள் இதை மஞ்சள் போட்டு தோசை என்று நினைக்கலாம், சில வேளையில் இதை ரொட்டி என்று கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ரொட்டியும் இல்லை, தோசையும் இல்லை. இது ஒரு வித்தியாசமான ஸ்பெஷல் சாப்பாடு. என்ன சாப்பாடுன்றதை வீடியோக்குள்ள வந்து பாருங்க. 250 கிராம் கடலை பருப்பை நாங்கள் தண்ணி விட்டு வடிவாக கழுவி போட்டு ஒரு 2 மணித்தியாலம் இதை ஊற வைப்போம். இப்போ ஊற வச்ச கடலை பருப்பை நல்லா கழுவி போட்டு ஒரு அரை கப் தண்ணி விட்டு அரை டீஸ்பூன் உப்புத்தூளும் போட்டு
கலக்கி போட்டு ப்ரெஷர் குக்கரில் 2 விசில் வர்ற வரைக்கும் அவிப்பேன்.
எங்களோட கடலை பருப்பு அவியறதுக்கு இடையில நாங்கள் 250 கிராம் கோதுமை மாவை எடுத்து வடிவா அரிச்சு போட்டு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவும் போட்டு வடிவா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ கூட நீங்கள் இது என்ன சாப்பாடா இருக்கும்னு யோசிக்கிறீங்கள் தானே? சரி, இப்போ நாங்கள் இதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்புத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டு வடிவா கலக்கி எடுப்போம். நீங்கள் விரும்பினா yellow colour food colour கூட போட்டுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் மாஜரின் போட்டு நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் விரும்பினா பட்டர் கூட போடலாம், அல்லது நீங்கள் நெய் கூட சேர்த்து கொள்ளலாம். அது உங்களோட சாய்ஸ். இப்போ ஒரு அரை கப் தண்ணி எடுத்து சப்பாத்திக்கு குழைக்கிறது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நாங்கள் குழைச்சு நல்ல பதமாக எடுத்துக்கொள்ளுவோம். கையில் ஒட்டாத பதம் வரும் வரையும் வடிவா அதை தேய்ச்சி குழைச்சு கொண்டே நாங்கள் இருப்போம். இப்படி ஒரு திரளை பந்து மாதிரி ஆக்கி அந்த மாவை எடுத்து வைப்போம். இப்போ நாங்கள் அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விடுவோம். உங்களுக்கு விருப்பமான ஆயிலை நீங்கள் விட்டு கொள்ளலாம். நான் இதுக்கு கோகனட் ஆயில் தான் விட்டேன். நல்லா அடித்து குழைப்பேன்.
அடித்து குழைச்ச அந்த திரள மாவுக்கு திரும்பவும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆயில் விட்டு மேலால் அப்படியே தடவி போட்டு திரும்ப இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் மாஜரின் போட்டு அப்படியே இன்னொருக்கா அடித்து குழைப்பேன். சட்டியிலேயோ கையிலேயோ ஒட்டாமல் இருக்கிற பதம்தான் நாங்கள் செய்ய போகிற சாப்பாட்டுக்குரிய மாவுண்ட பதம். இப்போ கூட உங்களுக்கு தெரியுதா என்ன சாப்பாடுண்டு? சரி, அந்த மாத்திரையிலேயே ஒரு டிஷ்ஷில் போட்டு ஆயில் ஷீட்டால் அப்படியே மூடி ஒரு 1 hour வைப்பேன். எங்கட கடலை பருப்பு அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் அந்த கடலை பருப்பை வட்டிவாக மசிச்சு எடுப்போம். இப்போ நாங்கள் 1.5 கப் வெல்லம், நல்ல தூளான வெல்லம். நான் போன கிழமை இதை வாங்கினான், இதுக்குள்ள எந்த விதமான கழிவும் இல்லையன்றபடியாக நான் இதை வடித்து ஒரு வேலையும் செய்ய இல்லை. ஒரு அரை கப் தண்ணி விட்டு அப்படியே அடுப்பில் வச்சு காய்ச்சுவேன். வெல்லம் பொங்கி கொண்டு வரும். நாங்கள் கொஞ்சம் அவதானமாக தான் இதை நாங்கள் ஹேண்டில் பண்ணணும். எங்களோட வெல்லம் கொஞ்சம் பானியாக வந்து கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போடுவோம். 10 ஏலக்காயை அப்படியே மாவாக்கி போடுவோம். இப்போ 1.5 கப் தேங்காய் பூவை போட்டு கிளறோம், அதாவது ஒரு பாதி தேங்காய். இப்போ நாங்கள் மசிச்சு வச்ச கடலை பருப்பையும் போட்டு நல்லா கிண்டுவோம். இதை நாங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் கிண்ட வேணும். அதோட நாங்கள் கைவிடாமல் கிண்டோணும், எரிய பார்க்கும்.
நாங்கள் வெல்லம் தானே போட்ட, நாங்கள் கொஞ்சம் இனிப்பு குறைவாக இருக்குமென்றதால நாங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் சீனியும் 10 ஏலக்காயை மாவாக்கி அதையும் சேர்த்து நல்லா கிளறுவோம். சீனி போட்ட உடனே கொஞ்சம் இளக்கமாக தான் இது இருக்கு. சிலாக்கள் அரைச்ச கடலைப்பருப்பை அப்படியே பிளெண்டரில் போடுவினோம். ஆனால் நான் போட இல்லை, மசிச்ச நான். இடக்கிட இந்த கடலைப்பருப்பும் சேர்ந்து கடிபடைக்குள்ள தான் எங்கட போலி ஓட்டு தனி டேஸ்டாக இருக்கும். இப்போ எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருங்க நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி. நாங்கள் இன்றைக்கு கடலைப்பருப்பு போலி ஒன்று தான் செய்ய போகிறோம். சரி, எங்கட இந்த கடலைப்பருப்பு அப்படியே ஒரு திரளை மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கிளறுவோம். பார்த்தீங்கள் என்றால் ஏலக்காய் நான் 2 தரம் போட்டேன். நான் முதல் சீனி பானிகளையும் பிறகு இறக்குற டைமும் போட்டு கிண்டினேன். இந்த போலிக்குள்ள ஏலக்காய் மணக்கிறது தான் ஒரு தனி ஸ்பெஷல். இப்போ எங்களோட பதம் சரி, அதை நாங்கள் ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றி கொஞ்சம் ஆற வைப்போம். இப்படி சின்ன சின்ன உருண்டையாக ஆக்குவோம்.
உங்களோட போலியிட அளவுக்கேற்ற மாதிரி உங்களோட உருண்டையில நீங்கள் ஆக்கி கொள்ளலாம். 250 கிராம் கடலைப்பருப்பில் நான் 8 போலிக்கான உருண்டையை ஆக்கி வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் குழைச்சி வச்ச மாவைலையும் ஒரு சின்ன உருண்டை ஒன்றை எடுத்து வடிவாக அப்படியே தட்டுவோம். கையால் தான் முதல் தட்டுவோம். தட்டி போட்டு ஒரு உருண்டையை வச்சு போட்டு அப்படியே சுற்றி எடுத்து போட்டு நடுவில் இருந்து தான் எங்களோட போலியை நாங்கள் தட்டி கொண்டு போகணும். இந்த போலி எப்படி தட்டுறன்றதை ஒரு கப்பாருங்கோ. இதுக்கு மேலால் ஒயில் ஷீட்டை வச்சு அப்படியே அழுத்துவோம். இப்போ நாங்கள் ரோலரால் அப்படியே உருட்டி சப்பாத்தி உருட்டுறது மாதிரி அப்படியே உருட்டி வட்ட ஷேப்புக்கு எடுப்போம்.
இப்போ மற்ற பக்கம் மாற்றி அதே மாதிரி திரும்பவும் ஆயில் ஷீட்டை போட்டுட்டு அப்படியே உருட்டி வட்ட ஷேப்புக்கு ஆக்கி அப்படியே எடுப்போம். எங்களோட தோசைக்கல்லுக்கு ஏற்ற அளவுக்கு வட்டத்தை நாங்கள் ஆக்க வேணும். இப்போ தோசைக்கல்லுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாஜரின் அல்லது நீங்கள் நெய் போடலாம். போட்டுட்டு அந்த உருட்டின அந்த போலியை அப்படியே தூக்கி போடுவோம். இதை நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். ரெண்டு பக்கமும் அப்படியே மாற்றி மாற்றி வேக வைப்பேன். இந்த டைம் உங்களுக்கு விரும்பினா நீங்கள் கொஞ்சம் நெய் கூட சேர்த்து கொள்ளலாம். ஆனால் நான் சேர்க்க இல்லை. அப்படியே நாங்கள் எல்லா போலியையும் செய்வோம். இந்த போலியை நாங்கள் 3-4 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். ஏனென்று சொன்னால் சீனி, தேங்காய்ப்பூ எல்லாம் அப்படியே நல்ல பதமாக அடுப்பிலேயே கன நேரம் இருந்தபடியால் பழுதாகாது. பாருங்க எப்படி இருக்குண்டு நாங்கள் செய்த போலி. கடையில் வாங்குகிற அதே டேஸ்டிலேயே இந்த போலி இருந்தது. என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நீங்களும் ஒருக்கா செய்து பார்த்து எப்படி என்று கமெண்ட் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவ.